Purananuru padal. மாப்புகை கமழும். பாடியவர் மதுரை அறுவை வாணிகன் இளவேட்டனார். திணை: வாகை. துறை: மூதின் முல்லை. இல்லடு கள்ளின் செறிர்குடிச் சீறூர். புடைநடு கல்லின் நாட்பலி யூட்டி. நன்னீர் ஆட்டி நெய்நறை கொளீஇய. மங்குல் மாப்புகை மருகுடன் கமழும். அருமுனை இருக்கைத்து ஆயினும் வருமிடற்று. அறவுரை புற்றத்து அற்றே நாளும். புரவலர் புன்கண் நோக்காது இரவலர்க்கு. அருகாது ஈயும் வன்மை. உரைசால் நெடுந்தகை ஓம்பும் ஊரே. வீட்டிலே காய்ச்சிய கள்ளை அந்த சிற்றூரில் உள்ள குடும்பத்தினர் கூட்டமாக சென்று முன்னோரின் நடுகல்லுக்கு பகல் பொழுதில் படையல் செய்வர். அப்போது நடுகல்லை நாராட்டுவர். நெய்யிட்டு விளக்கேற்றி வைப்பர். அந்த நெய்விளக்கு மேகம் போலப் புகை விட்டு எரியும். எரியும் நெய்யின் மணம் ஊர் தெருவெல்லாம் கமழும். இது ஒரு ஒரு போர்முனையாகத் திகழும் ஊர். இதன் அரசன் வழங்குபவர் படும் துன்பத்தை எண்ணிப் பார்க்க மாட்டான். இருப்பு வைத்துக் கொள்ளாமல் இரவலர்களுக்குத் தன்னிடம் உள்ள பொருளை எல்லாமுமாக வழங்குவான். இவ்வாறு அவன் நற்பெயர் பெற்றிருந்தான். சிற்றூரில் கள் படையல். குடும்பத்தினர் முன்னோர்களின் நடுகல்லுக்கு கள் படைத்து நாராட்டி நெய்விளக்கேற்றி வழிபடுவர். நெய் மணக்கும். போர் முனை ஊர். ஊரின் அரசன் இரவலர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து நற்பெயர் பெற்றிருந்தான். ஆனால் தன் குடிமக்களின் துன்பத்தை எண்ணிப் பார்க்கவில்லை. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.